ஃப்ரீசர்ல தண்ணி வச்சு தலையில ஊத்துனா எப்படி இருக்கும், அந்த லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. உண்மையிலே வேற லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இங்க பாருங்க இந்த வியூவை, செம்மையா இருக்கு.
பைக்கோட பீட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கான். Hey guys, welcome back to my channel Travel Boys. இந்த வீடியோவில் நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம Yercaud வந்து பார்த்திங்கன்னா வந்திருந்தோம். ஸோ Yercaud வந்து அங்கே கீழே விழுந்து அதுக்கப்புறம் வியூ பாயிண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ரூம் வந்து பார்த்திங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ரூம் எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரூம்லேயே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஸோ கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது, நம்ம ஏன் போயிட்டு ஃபால்ஸில் குளிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு ஐடியா வந்து தோணுச்சு. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா Kiliyur Falls உக்கு போயிட்டு, ஸோ இதே Yercaud டில் வந்து பார்த்திங்கன்னா Kiliyur Falls அப்படின்ற மாதிரி ஒரு ஃபால்ஸ் இருக்குது. ஸோ அது உண்மையிலேயே வேறு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ நம்ம ஏன் அந்த ஃபால்ஸுக்கு போயிட்டு குளிச்சுட்டு வந்து டேரெக்டாக ரூமில் வந்து பார்த்திங்கன்னா தூங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணோம். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா ஜீனு ஷர்ட்டு அது எல்லாத்தையும் கழட்டிட்டு ஆஃப் சாக்ஸு டிஷர்ட்டோட வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். டேரெக்டாக Kiliyur Falls போகிறோம். Kiliyur Falls போயிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக குளிச்சுட்டு அப்படியே வர்றோம். வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வாங்கிட்டு நேராக ரூமுக்கு போயிட்டு சாப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா தூங்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு பிளானு. ஸோ வாங்க டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா Kiliyur Falls போயிட்டு ஸோ பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா குளிக்க போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக போயிட்டு நான் Kiliyur Falls இல் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ இந்த கார் ரொம்ப நேரமாக வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே போய்கிட்டு இருக்கு. இவனை ஏன் நம்ம ஓவர்டேக் பண்ணக்கூடாது? வந்துள்ள தாங்க மாடா கணேஷ், வேணும்னே வாரமாக வந்தால் இந்த பக்கம் வரான்டாடி.
கம்பம் இருக்குடா அந்த சைடு, கார் போக முடியல அதால.
ஓ அப்படியா, தவறாக பேசிட்டேன், Sorry boss. Don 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 Don.
ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா அந்த Kiliyur Falls கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பைக்கை வந்து பார்த்திங்கன்னா பார்க் போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிற மாதிரி இருக்கும் உள்ளே. ஸோ பைக் எந்த இடத்துல பார்க் போடலாம்? நமக்குன்னே ஒரு இடம் நல்லா கிடச்சிருக்கு.
Oh my God! Wow! So friends, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Kiliyur Falls க்கு போக போகிறோம். ஸோ பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பார்க் பண்ணோம். அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் இந்த மாதிரி நடக்கிற மாதிரி வரும். ஸோ கொஞ்சம் தூரம் அங்கே போயிட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து ஸ்டெப்ஸ் மாதிரி வரும். ஸோ வாங்க கீழே போயிட்டு எப்படி ஃபால்ஸ் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா இது கீழவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டீலில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு இருக்குது. இது வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இறங்கினா தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸுக்கு போக முடியும். ஸோ கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். மொதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆல்ரெடி இதை விட பல மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா தூரமான ஃபால்ஸ்லாம் பார்த்தாச்சு. ஸோ வாங்க கீழே அப்படியே கடகடன்னு போகலாம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இறங்கியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ படிக்கட்டு கட்டி வச்சுருக்காங்க. இது வழியாக போயிட்டோம் அப்படின்னா ஸோ ரொம்ப கிட்ட தான் சவுண்ட் கேட்குது. நேராக போகிறோம், குளிக்கிறோம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த Kiliyur Falls க்கு வந்தாச்சு. ஸோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா மேலே குளிக்கல. பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா பாறை வந்து பார்த்தீங்கன்னா வழுக்குது. போன வாட்டி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வழுக்கலை. ஸோ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாறையை பார்க்கும்போதே நமக்கே தெரியும் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா வழுக்க ஆரம்பிக்குது. ஸோ மேலே போயிட்டு குளிச்சு விட்டு கேட்கும்போது பயங்கர ஜில்லுன்னு இருக்குது அப்படின்னு சொன்னார். கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேமிலியோட குளிச்சுட்டு இருக்காங்க. ஸோ போய் ட்ரை பண்ணுவோம், குளிக்கலாமா என்ன, எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஸோ ஆல்ரெடி குளிச்சுட்டு வராரு, அவர்கிட்ட எப்படி இருக்குது அப்படின்ட்டு கேட்கலாம். ஜில்லுன்னு இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு குளிக்க போகிறேன். இதெல்லாம் எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னா காலி ஆகிடும். எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப் பண்ணிடுறேன்.
ஹலோ சுரேஷ், சுரேஷ்.
ஸோ கைஸ், உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், தண்ணி எவ்வளோ உயரத்துலேருந்து கொட்டுதுன்னு. ஃபோன் என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கையோடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கேமராலாம் எடுத்துகிட்டு வந்தால் காலி ஆகிடும், கோப்ரோவை எடுத்துகிட்டு வந்தாலும் கண்டிப்பாக காலி ஆகிடும். 20,000 30,000 நல்லா செலவு பண்ண முடியாது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு மொபைல் ஃபோனை கையில் எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் உட்காந்து உங்ககிட்ட வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. போயிட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த தண்ணியில் இருந்தோம் அப்படின்னா வச்சுங்களேன், அப்படியே விரைச்சிருவோம் போல். அந்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. வேறு லெவலில் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு திரும்ப குளிக்க போகிறேன். இன்னொரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வெளியில் போக போகிறோம். ஸோ கைஸ், ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு வழியாக ஏறி வந்தாச்சு. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போகணும். ஸோ மேலே போகலாம் வாங்க. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்து எங்கே போகலாம் அப்படின்றத நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். ஸோ வாங்க போகலாம்.
The next day.
Okay guys, good morning. So நேற்று வந்து பார்த்தீங்கன்னா Kiliyur Falls வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் சீக்கிரமாக எழுந்துச்சி சன்ரைஸ் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி வச்சோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. சன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரைஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போகிறோம். ஸோ பக்கோடா வியூ பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பார்க்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேர்வராயன் கோவில் இருக்குது. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ போட் ஹவுஸ் போனோம். ஸோ நிறைய இடங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. இன்றைக்கி மதியத்தோட எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போவோம். ஸோ பாருங்கள், பனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே பட்டிருக்கு. ஸோ கிளம்பலாமா? ஸோ ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ரூமை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளில வந்தாச்சு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு எங்கே போகிறது அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரில. செம்ம சில்லாக இருக்குது. போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எங்கே போகலாம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சேர்வராயன் கோவில் போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானு. அந்த கோவில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க சேர்வராயன் கோவில் வந்து பார்த்திங்கன்னா போகலாம். அந்த போகிற வழியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ வாங்க டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா சேர்வராயன் கோவில் போயிட்டு ஒவ்வொன்றா வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம்.
செம்ம சில்னஸ்ங்க. அப்பா வேறு லெவல். கையில் க்ளவுஸ் போட்டு எல்லாம் பண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா தாறுமாறாக இருக்குது. சரி, டேரெக்டாக போகிறேன். போயிட்டு சேர்வராயன் கோவிலில் அவங்க மீட் பண்ணுறேன். ஒரு போகிற வழியில் ஒரு நல்ல ஒரு பிளேஸ் கிடச்சதுன்னா சூப்பராக காமிக்கிறேன். இந்த பார்த்தீங்களா, இதுதான் போட் ஹவுஸ். போட் ஹவுஸ் ஓப்பனிங் ஒரு 9 மணியா 8 மணியான்னு சரியாக தெரில. சரி, போட் ஹவுஸும் போகலாம். வரும்போது கடைசியாக டைம் இருந்தால் போட் ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகலாம். ஸோ காய்ஸ், இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கல், நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதை, வேறு லெவல் செம்மையாக இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வாக்கிங்ன்றது வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டு இருக்காங்க. போன முறை Yercaud வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ்ன்றதை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்தோம். ஓ, காலையில் இப்போ ஒரு 7:30 இருக்குன்னு நினைக்கிறேன். 7:30 ஒரு 8 மணிக்குள்ளே இருக்கும், 7:30 தான் இருக்கும்னு நினைக்கிறேன். செம்ம சில்னஸ்ஸு. இந்த க்ளவுஸ் போட்டு க்ளவுஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த லெவலில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சில்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏறுது. வேறு லெவல். இதெல்லாம் கிளைமேட்டு. ஒரு பக்கம் வெயில், ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பைக்கு, ஒரு பக்கம் இந்த மாதிரி அழகான ரோடு, குளிர் வெயில் ரெண்டும் கலந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேறு லெவல் ஒரு ரைடாக வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா சேர்வராயன் கோவில் போகிறதுக்கு ஒரு 7 கிலோமீட்டர். ஸோ எங்களோட ரூம்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் போகணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்மையான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் அப்படின்ட்டு கண்டிப்பாக சொல்லலாம். இதே ஊரில் நம்ம இருந்தால் இந்த லைஃப் நம்ம கிடைக்குமா அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தெரில. இது அப்பப்போ வந்து ரசிச்சுட்டு போனால் மட்டும்தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் நம்ம இதே ஊரில் இருந்து இந்த கிளைமேட்டோடய நம்ம வாழ பழகிக்கிட்டோம் அப்படின்னா இது நமக்கு அந்த அளவு பெருசாக தெரியாது. இங்கே எஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ போர்டு போட்டிருக்கு, பட்டினம்பாக்கம் பெங்களூர் சேர்வராயன் கோவில். சேர்வராயன் கோவில் இந்த பக்கமாக போகணும். வேற லெவல். இதுதான் சேர்வராயன் கோவிலுக்கு செல்லும் வழி.
காய்ஸ் உண்மையிலே வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இங்கே பாருங்கள் இந்த வியூவை, செம்மையாக இருக்குது. ஸோ சன்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொன்னேன். ஸோ இந்த இடத்துல இப்படி ஒரு சன்ரைஸ் வரும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ அங்கே போயிட்டு வியூ எப்படி இருக்குது அப்படின்றத நான் நிறுத்தி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ
உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல். ஸோ இந்த கிளைமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழியில் போகிறது ரொம்பவே சூப்பராக இருக்குது. போன தடவை நாங்கள் இந்த பக்கம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரோடு அந்த அளவுக்கு இல்லை. ஸோ ஒரு ஆஃப் ரோடு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரடு முரடுமாக இருந்துச்சு. ஸோ அதுலேயும் போகும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வசதி வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் இல்லை 3 கிலோமீட்டர் போகணும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே போயிட்டு கோயில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு காமிக்கிறேன் இந்த இடத்துல. ஸோ இந்த வியூ எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்களேன். ஸோ பாருங்கள், என் ஃபேஸ் தெரியுதா அப்படின்ட்டு கூட தெரில. அப்படியே சன் வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அங்கே அப்படியே கட் பண்ணுறேன், அங்கே காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அங்கே பாருங்கள்.
ஸோ கைஸ், இதுதான் சேர்வராயன் கோவிலுக்கு போகிறதோட என்ட்ரன்ஸு. ஸோ அப்படியே உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த வியூ பாயிண்ட்டை போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா பார்ப்போம். ஸோ அப்படியே டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா போனீங்கன்னா அதோ இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா Servaraayan Temple. ஸோ அதுக்குள்ளே தான் நம்ம இப்போ போக போகிறோம்.
ஸோ கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா Yercaud இல் சேர்வராயன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ Yercaud இல் சேர்வராயன் கோவிலுக்கு உள்ளே வரும்போது ஒரு 10 ரூபா வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பைக் வந்து பார்த்திங்கன்னா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே நேராக போனீங்கன்னா அங்கே சேர்வராயன் கோவில் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு அழகான ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே பின்னாடி இருக்குது பாருங்கள், இந்த வியூ பாயிண்ட் உண்மையிலேயே செம்மையாக இருக்குது. ஸோ சுற்றி வந்து பார்த்திங்கன்னா மலை. ஸோ ஒரு அழகான ஒரு வியூ பாயிண்ட், அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வியூ பாயிண்ட் ரொம்பவே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இதை காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதை பார்த்துட்டு அப்படியே டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சேர்வராயன் கோவிலுக்கு போகலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சேர்வராயன் கோவில். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குகை மாதிரி மலையை கொடைஞ்சி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கோவில் அமைஞ்சிருக்கு. ஸோ உள்ளே வந்து நம்ம சாமி வழிபடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சொட்டுது. ஸோ சாமி வழிபட்டு நம்ம வெளில போகலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சேர்வராயன் கோவில். ஸோ வாங்க அப்படியே வெளியில் போகலாம்.
பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அப்படியே இங்கே ஒரு சேர்வராயன் கோவில் இருக்குது. ஸோ அதே ரோடு அப்படியே போச்சுன்னா அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிக்கலாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே நிறைய விதமான ஆக்டிவிட்டி இருக்குது, அதையும் பார்த்துக்கலாம். அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளில போக போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக வெளில போகலாம்.
Servaraayan கோவில் இதோட வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிடுச்சு. ஸோ அந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் நம்ம வந்தோம். இங்கே ஒரு வியூ பாயிண்ட், அப்படியே இதே மாதிரி அந்த ஏஜில் ஒரு வியூ பாயிண்ட். ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளில போக போகிறோம். அடுத்து எங்கே போகலாம் அப்படின்ற பிளான் இல்லை. பட் வாங்க, இன்னும் போட் ஹவுஸ் இருக்குது, இன்னும் பக்கோடா வியூ பாயிண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ வாங்க போய்கிட்டே இருக்கலாம். கைஸ், பைக்கை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை ரேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சைலன்சர் போட்டிருக்கான் அப்படின்ட்டு டப்பு டப்புன்னு சத்தம் கேட்குதுல்ல, அது ஒருத்தர்கிட்ட வாங்கணும் பார்த்தீங்களா. ஸோ அவர்கிட்ட தான் கேட்கணும் அவர் என்ன சைலன்சர் போட்டிருந்தாரு அப்படின்ட்டு. ஸோ வாங்க, ரொம்ப நேரமாக இதுக்கு பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டு இருக்கோம். பைக்கோட பீட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கான், வேறு லெவலில் தான் இருக்குது. மைலேஜ் அந்தளவுக்கு வேறு லெவலில் இருக்குது. நம்மள சவுண்டு உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன்.